உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப பேஷ் பண்ணாதீங்க இன்டர்நெட்ல. அதுதான் நான் ரெக்வெஸ்ட் பண்றேன். கண்டிப்பா நான் வந்து இதை கிராண்டடா எடுத்துக்கல. I have worked hard for this and
Music composer Khatija Rahman அவர்கள். ஸோ முன்னாடிலாம் வந்து ஒரு படம் வருது அப்படின்றப்போ மியூசிக் டைரக்டர் யாரு அப்படின்னு கேட்டா ரஹ்மான் சாருடைய ஸ்கூல்ல இருந்து ஒருத்தங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு அவார்ட் மாதிரி அவங்களுக்கு, ஓகே, ஒரு மிகப்பெரிய கிரெடிட் அப்படின்னு சொல்லுவாங்க. So from Rahman sir's family, Rahman சாருடைய பேரோடயே வராங்க அப்படின்றப்போ lot of expectation, lot of respect to her and மிகப்பெரிய ஒரு ப்ராமிசிங் டேலண்ட் அப்படின்றது நம்ம நம்புறோம். இன்னொரு விஷயம், இசையில வந்து 7 ஸ்வரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரஹ்மான் சாருடைய ஃபேமிலில இருந்து வர 7வது மியூசிக் கம்போசர் இவங்க அப்படின்றப்ப இன்னும் பெருமையா இருக்கு. We're happy to have you here, Khatija ma'am. Please come and share a few words.
எல்லாருக்கும் வணக்கம். I can't believe this is happening. Thank you so much. Minmini பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஹலிதா மேம் 2022லேயே என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க. I was not ready and I thought அதுக்குள்ளே படம்லாம் முடிஞ்சு பை தென் படம் ரிலீஸே ஆயிருக்கும்னு நினச்சேன். But then I happened to meet her and then அவங்களுக்கு என் ஒர்க்கும் பிடிச்சது. அண்ட் then by தென் அவங்க she had locked almost another composer கிட்ட போயிட்டாங்க. பட் அப்புறம் she was confused. I said இல்லை, உங்கள் படத்துக்கு எது பெட்டரோ பண்ணுங்க அப்படின்னு. She said இல்லை, உங்களோட தான் இந்த படம், உங்களோட தான் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. 8 மாதம் எனக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. I will not agree that she is difficult to work with because she molded me completely. Like ஒரு சைல்டு வந்து ஒரு அடல்ட்ஹுட் போகிற வரைக்கும் எனக்கு அது மாதிரி மோல்ட் பண்ணாங்க. அவங்க ப்ராமிஸும் பண்ணாங்க, நீங்கள் படத்தில் இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. I feel எனக்கு வந்து I'm very picky, very clear about what I want. So அவங்க ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெய்லர் கட்டு தான் கொடுத்தாங்க. அப்பயே டிசைட் பண்ணிட்டேன் மேபி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு I told my husband, I think it's better. ஃபர்ஸ்டே trailer கொடுத்தோன்னே நான் ரொம்ப பயந்துட்டேன். He said தயவு செஞ்சு விட்டுறாத please, just wait for some time. I told no no no, already அவங்க they're running behind schedule, better I tell her please ஒரு 1 week 2 weeks wait பண்ண அப்படின்னு சொல்லி he told. And then ஸ்டூடியோவில் இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க, we are all there to support you, don't worry, நீ எடுத்து பண்ண அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த 8 months வந்து எனக்கு நான் சொல்லிட்டேன், எனக்கு டைம் எடுக்கும், நான் டைம் எடுத்தே பண்ணுறேன், ஒழுங்கா பண்ண ஒழுங்கா பண்ணணும் அப்படின்னு. மேம் அதுக்கும் டைம் கொடுத்தாங்க.
கரெக்டாக டெட்லைன்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஏதாவதுன்னா நான் கம்யூனிகேட் பண்ணுறதுல I'm good. But 8 மாதம் அவங்கள படுத்தி எடுத்துட்டேன். எந்த விஷயத்துலனா, எப்படி என்ன நம்புறீங்க, என்கிட்ட அப்படி என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள படுத்தி எடுத்துட்டேன். அது வந்து அது இம்போஸ்டர் சிண்ட்ரோம் நான் டீல் பண்ணிட்டு இருந்தேன். And then somehow background score முடிஞ்சிருச்சு. சாங்ஸ் வரப்ப திரும்ப மைண்ட் பிளாக்கு, ட்ரெண்டு இது ஃபாலோ பண்ணுமா அது ஃபாலோ பண்ணுமா, ஸோ மெனி திங்ஸ் இருந்துச்சு. பட் then ma'am சொன்னாங்க, உங்களுக்கு என்ன ஹார்ட்லேருந்து வருதோ நீங்கள் பண்ணுங்க, that's how the film is அப்படின்னாங்க. ஸோ அங்கேயும் she was supportive. Tunes lock ஆகிடும், ஏன் லாக் பண்ணீங்க, எப்படி லாக் பண்ணுறீங்க, நிஜமாவே பிடிச்சிருக்கா? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எனக்கு இருந்துச்சு. சம்ஹவ் எனக்கு வந்து எனக்கு ஒரு அமேசிங் டீம் கிடைச்சாங்க. So I would like to start with N husband, N sister Rahima வந்திருக்காங்க அங்கே. ஸோ அவங்க கிட்ட தான் என் ஹஸ்பண்ட் ரியாஸும் அவங்க இருக்காரு. He doesn't like ரொம்ப ஸ்பாட் லைட், ஸோ அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காரு. பட் என்னன்னா வந்து எல்லா ஸ்கிராச்சும் அவங்க கிட்ட காமிச்சிட்டே இருப்பேன். எப்படி அப்ரூவ் பண்றாங்க, உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா, நல்லா தான் இருக்கு, ஏன் இவ்வளோ யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நடந்துச்சு. So till the end like எல்லாமே காமிச்சிட்டே இருப்பேன். I told மூஞ்சிட்டே சொல்லிடுங்க ஏதாவதுன்னா, just tell me. But அதுக்கப்புறம் என் பிரதர் குமரனும் இருக்காரு, அவரும் ஒரு composer. So people were supportive. I would like to start from my core team who are so supportive. Srikanth Krishna, he's not here. He's also a composer and music supervisor. Main pillar of strength வந்து எனக்கு இன் பர்சன்ல இருந்தது மாரி சக்தி, அங்கே உட்காந்துருக்காரு. Please stand up. அவர் வந்து அவரும் ஒரு கம்போசர், நிறைய ஹிந்தி சாங்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து Aravind Crescendo, he's there. Please get up. <laughs> Sorry, it's like a teacher student. Then Satish is there. He is a project manager. He has helped me a lot. அதுக்கப்புறம் வந்து Suryansh, even more than a singer, he was also supervising the whole score. Please, sir, you can sit there, know you. So this is his first, he's getting introduced, his first Tamil film that he sung. He sung other songs also, Indium பண்ணியிருக்காரு. And so Prashant, I'm missing Prashant here. Suresh, Karthik அவங்கெல்லாம் தான் எனக்கு புஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து வேற யார் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஏம் அதுக்கப்புறம் வந்து Jerry has been very supportive. So இவங்கெல்லாம் தான் கோர் டீம். அப்புறம் ஏஎம் ஸ்டுடியோவில் தான் மிக்ஸ் நடந்துச்சு. ஸோ கிருஷ்ணன் இங்கே இருக்காரு, is a very famous and has worked on many films. அதுக்கப்புறம் அரவிந்த் இருக்காரு. அண்ட் சிவா சார் மெயினா எனக்கு வந்திருக்காரான்னு தெரியல, மிஸ்ஸிங் ஹிம். ஸோ கம்ப்ளீட்டாக பயங்கரமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹலிதா மேம்க்கும் she really was really comfortable working. And I think team இல்லைன்னா இது மாதிரி இவ்வளோ பெரிய ஃபிலிம் வந்து you cannot do it. They were there. Going through a lot of, என்ன சொல்றது, ஜூன்ல வந்து என்ன ஆச்சுன்னா இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, நான் தான் கம்போசராக வரேன் அப்படின்னு. அப்போ ட்வீட்லாம் வந்துச்சு, இது மாதிரி வந்து ஏன் இவங்களை சூஸ் பண்ணீங்க, there are so many talented people, அவங்களுக்கு ஏன் ஆப்பர்ச்சுனிட்டி வரல? ஸோ எனக்கு அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு. தென் I thought நம்ம டைரக்டருக்கு நம்ம பெருமை சேர்த்து கொடுக்கணும், ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணியிருக்காங்க. So I thought I put my efforts into work. And அந்த டைம்ல she said album ready பண்ணுங்கன்னு உடனே, ஐயோ, already I'm like doubting myself, இதில் வந்து ஆல்பம் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு ப்ராசஸ் போச்சு. அண்ட் ஸோ அல்டிமேட்லி ஆல்பமும் முடிஞ்சிருச்சு. And I thank the singers. Sakthi Sri இருப்பிடம் வந்து எனக்கு சக்தி ஸ்ரீ இல்லாமல் I cannot imagine anybody else. அவங்கள மிஸ் பண்ணுறேன், அவங்க யூஎஸ்ல இருக்காங்க. அண்ட் சிரிஷா ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க, ஒன்று என்னோட ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அண்ட் then Sarthak Kalyani அவரையும் இது பண்ணுறேன். Suryansh has done a great job, although Tamil is not his, he's North Indian. He is really அந்த கொடஞ்சு எடுத்துட்டாங்க ஹலிதா மேம் அவரை. கரெக்டாக அந்த ப்ரொனன்சியேஷன் வரணும்னு நானும் விடல. So he has done a great job with. உங்களுக்கு ஒரு நார்த் இந்தியன் பாடுற மாதிரியே ஃபீல் ஆகாது. So and thank you Think Music, thank you so much for supporting. I have huge respect because you bring in new talents and you support them. And I thank you Manoj sir. நான் ஃபஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன். I never met you in person. Thank you so much. ப்ரில்லியண்ட்டாக இருக்குது சார், கேமரா ஒர்க் எல்லாம் ப்ரில்லியண்ட்டாக இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இந்த காஸ்ட், எல்லா நம்ம நிறைய ஸ்டார்ஸ் பார்த்துருப்போம். பட் எனக்கு first time I'm working on a film, அவங்க ஃபேஸஸே பார்த்து ஒர்க் பண்ணி to meet them in person, எனக்கு ஜெனுவனாக I was like star struck and I was like calling them like character நேம்ஸை கூப்பிட்டுட்டு இருந்தேன். That much I got attached and I would keep telling Halitha ma'am, எப்போ மீட் பண்ண போகிறோம், எப்போ மீட் பண்ண போகிறோம் அப்படி. I didn't imagine I would feel like star struck and I felt like I know them through the film. So on the feeling, I don't know, it's the first time I'm experiencing this. Maybe that's why I'm reacting like this. But they've done a great job. I feel like they have lived the character. எனக்கு வந்து it was too much for me while working on this emotionally. அவங்க அதை எப்படி, they must have gone through a lot for sure working on it. Definitely it's not a feel good film. ஏன் எல்லாரும் அதை சொல்றீங்கன்னு தெரியல. ஒரு சும்மா வந்து இவங்க வந்து டிசீவ் பண்றாங்க, ரெண்டு பைக்கர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வச்சு டிசீவ் பண்ணி நீங்க எல்லாம் லவ் ஸ்டோரின்னு நினைக்கணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது வந்து ட்ரூத் கிடையாது. இது unfortunately have to break the secret. And அதுக்கப்புறம் I would like to thank my parents and my brother Ameen. He's little shy, வெளில தான் இருக்காரு.
So it's okay, like அவருக்கும் லேட்டாக வந்துட்டார், so he might be <laughs> little embarrassed. Thank you so much everyone, my in-laws and all my friends. My friend Sterling is also there to show her support. And Satish, you stood, right? Okay, sorry. I am little overwhelmed. If I've missed out any team members, sorry. I'm also nervous. It's my first audio launch. <laughs> And என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா நீங்க எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப பேஷ் பண்ணாதீங்க இன்டர்நெட்ல. அதுதான் நான் ரெக்வெஸ்ட் பண்றேன். கண்டிப்பா நான் வந்து இதை கிராண்டடா எடுத்துக்கல. I have worked hard for this. And Murali sir, நான் ஃபர்ஸ்ட் முரளி சார் மீட் பண்ணியிருக்கேன். And he's a very calm person, ரொம்ப கிரவுண்டட் ப்ரொடியூசர் மாதிரியே அவர் பிஹேவ் பண்ணல. So I miss him today. Seetho and Salitha ma'am டீம்லேருந்தும் வந்து தே எம்பாடி ஹர். நிறைய பேர் I have met from our team, very sweet people. So thank you so much. Thanks to God. உங்களோட ப்ரேயர்ஸ், உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக எனக்கு இந்த ஜேர்னியில் வேணும். Thank you so much.
Thank you so much, ma'am.